ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் பணிவன்பான என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்று சுப்பிரமணிய புஜங்கம் பகுதி 20 உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன். திருமதி ரேவதி சங்கரன் அவர்கள் இனிய இசை பாமாலையுடன் உங்களுக்கு விளக்கத்தை அளிக்க எனக்கு பாக்கியமாக கருதுகிறேன். வணக்கம். Muruganadiargal Srinivasan Viswanathan. Welcome all devotional viewers of YouTube Muruganadiyar channel. Today I am going to present Subramanya Bhujangam part 20 for you. Thank you very much for supporting me. Vetrivel Murugan Karohara, Vallimanan Karohara, Kachiyambai Shanmugan Karohara.
Vetrivel முருகனுக்கு ஹரோஹரா. ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிய ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தை கோயம்புத்தூரைச் சேர்ந்த கவியரசு என்ற பேரறிஞர் அழகாக தமிழில் வடித்துள்ளார்கள். உயிர் மங்கு பொழுதின் கண் உனதாள்கள் நினையேன், ஓ செந்திலாய் என்கிலேன் கைகள் குவியேன், அயர்கின்ற அவ்வேளை கைவிட்டிடேலன் ஐயா உனக்கே கையடையாகினேனே கையடையாகினேனே. உயிர் மங்கு பொழுதின் கண் உனதாள்கள் நினையேன், ஓ செந்திலாய் என்கிலேன் கைகள் குவியேன், அயர்கின்ற அவ்வேளை கைவிட்டிடேலன் ஐயா உனக்கே கையடையாகினேனே கையடையாகினேனே.
Subramanya Bhujangam கோயம்புத்தூரை சேர்ந்த கவியரசு தமிழில் அழகாக வடித்துள்ள சுப்பிரமணிய புஜங்கம் பகுதி 20 விளக்கம். உயிர் மங்கும் பொழுது உனது தாள்களை நினைக்க சத்தியமற்றவனாகி விடுகிறேன். ஓ செந்திலாய் எனச் சொல்ல இயலாதவனாகி விடுகிறேன். கைகள் குவியேன் அயர்வடைகின்ற அவ்வேளையில் ஐயா அடியேனை கை விட்டிடேன். இன்றே உனக்கு நான் அடைக்கலமானேன் என்ற அழகிய அப்பொழுதுக்கு இப்பொழுதே சொல்லி வைத்தல் என்ற பாடலை உங்களுக்கு அழகாக வழங்கிய ரேவதி சங்கரனுக்கு நன்றியை கூறி மீண்டும் அடுத்த சுப்பிரமணிய புஜங்கம் பகுதி 21 உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.